Vasanamum Deva Prasannamum நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise the Lord. ஏசாயா அறுபத்தி ரெண்டு நாலுல இப்படியாக வாசிக்கிறோம். நீ இனி கைவிடப்பட்டவள் என்னப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எனப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கை கைவிடப்பட்ட நிலைமையில இருக்குதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? என் வாழ்க்கை இப்படியே முடிஞ்சு போயிடுமா? எந்த நன்மையையும் எந்த ஆசீர்வாதத்தையும் நான் பார்க்கலையே, ஒரு ஸ்டெப் நான் எடுத்து வைக்கிறேன், அதுல எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை, ஒரு சக்சஸும் எனக்கு இல்லைன்னு சொல்லி கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? உங்களை நோக்கி கர்த்தருடைய வார்த்தை வருது, இனி நீ கைவிடப்பட்டவள் அல்ல அப்படின்னு சொல்லி. பாருங்க, நம்மளுடைய ஆண்டவர் கை விடுகிற தேவன் அல்ல, அவர் நம்மளுடைய கரம் பிடித்து நம்மளை நடத்துகிற தேவனா இருக்கிறார். நம்மளுடைய பாழான நிலத்தை அவர் பயிர் நிலமாய் மாற்றுகிற தேவன். அதனால்தான் வசனம் சொல்லுது, இனிமேல் நீங்க எப்சிபா என்றும் பியூலா என்றும் அழைக்கப்படுவீர்கள். எப்சிபான்னு சொன்னா கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாய் இருக்கிறார். பியூலா என்றால் இனி நீங்கள் வாழ்க்கைப்படுவீர்கள். ஆமாங்க, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையா இருக்கட்டும், உங்களுடைய பிஸ்னஸ், உங்களுடைய படிப்பு, உங்களுடைய வாழ்க்கையின் காரியம், உங்களுடைய திருமண காரியம், எதுவா இருக்கட்டும், எல்லாவற்றிலும் இனி நீங்கள் கைவிடப்பட்டவர்கள் அல்ல, பாழாய் போனவர்கள் அல்ல. அதற்கு பதிலாக கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார். நீங்களும் அவருக்கு பிரியமாய் வாழ்ந்து பாருங்களேன், நீங்கள் வாழ்க்கைப்படுவீர்கள். God bless you all.